கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படுகின்றன. அப்போ அவர்களுடைய திருதிய பாவம் ஜாதகத்தில் இருக்கப்பட்டது. திதிய பாவத்துக்கு காரகத்துவமுடையவான செவ்வாய் இவர்களுடைய அமைப்பு லக்னாதிபனுக்கு நல்ல விதத்தில் தொடர்பு இல்லாமல் லக்னாதிபனும் பலம் இழந்திருந்ததினால் இவர் சொல்வது உண்மைதான் என்று ஜோசியருக்கு புலப்படும். அதற்கு என்ன வழி என்றால், வேறு ஏதாவது உறவுகள் அந்த ஜாதகருக்கு அனுகூலமாக இருக்கிறதா என்று பார்த்து, பிறந்த வழி உறவா, தாய் வழி உறவா, பெற்றோர் வழி உறவா, அந்நியத்திலா, இப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவர்களை தக்க வைத்து கொண்டு அவர்கள் மூலமாக இந்த ஜாதகர் மேன்மை அடையலாம். இவ்வகையில் இதற்காகத்தான் இந்த ஜாதகம் என்ற ஒன்று ஏற்பட்டிருக்கிறது.